அன்புள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பிலே நடைபெறக்கூடிய கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே, மாண்புமிகு செயல் வீரர் சேகர்பாபு அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலாநிதி வீராசாமி அவர்களே, கிரிராஜன் அவர்களே, கிறிஸ்தவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் இனிகோ இருதயராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, வெற்றியழகன் அவர்களே, சிறுபான்மையினர் ஆணையத்தினுடைய தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களே, வாரிய தலைவர் ரங்கநாதன் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் முரளி அவர்களே, நாகராஜ் அவர்களே மற்றும் மகேஷ் சந்துரு உள்ளிட்ட கொளத்தூர் பகுதியைச் சார்ந்த கழக நிர்வாகிகளே, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவினுடைய செயலாளர் அருமை தம்பி சுபேர்கான் அவர்களே, அருட்தந்தை ஜோசப் லியோ அவர்களே, பேராயர்கள் திரு கிறிஸ்டியன் அவர்களே, சாமராஜ் கிறிஸ்டியன் சாமராஜ் அவர்களே, திரு பீட்டர் பால் அவர்களே, திரு கதிரொலி மாணிக்கம் அவர்களே, திரு ராமானந்த கும குமர குருபர சுவாமி சுவாமிகள் அவர்களே, பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களே, கிறிஸ்தவ தேவாலயங்களுடைய போதகர்களே, என் பேரன்பிற்குரிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எங்கும் அன்பு நிறைந்திடவும் சகோதரத்துவம் தழைத்திடவும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னோட கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கிறிஸ்துவ நல்லிணக்க இயக்கத்தின் சார்பில் நெல்லையில் நம்முடைய அருமை சகோதரர் இனிகோ அவர்கள் நடத்திய மனிதநேய மகத்துவ கிறிஸ்துமஸில் பங்கேற்ற மகிழ்ச்சியை ரெண்டு மடங்கா ஆக்குகிற வகையில் கழக சிறுபான்மை நல உரிமை பிரிவின் மூலமாக தம்பி சுபேர்கான் நடத்தப்படக்கூடிய இந்த அன்பின் இனிய கிறிஸ்துமஸ் விழா பெருவிழாவை கொளத்தூர் தொகுதியில், மன்னிக்கணும், என்னுடைய கொளத்தூர் தொகுதியில் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. கிறிஸ்துமஸ் என்பது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய நாள், அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நாள். அப்படிப்பட்ட இந்த திருநாள் கொண்டாட்டத்தில் மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருது. இந்த நான்கரை ஆண்டுகளில் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சு நம்ம திராவிட மாடலுடைய ஆட்சிக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தமிழ்நாட்டோட சமத்துவத்தின் அடையாளமா, சகோதரத்தினுடைய அடையாளமா இந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த உணர்வு எல்லா மக்களோட உள்ளங்கள்லையும் பரவணும். நெல்லையில நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில பேசினப்போ நம்ம திராவிட மாடல் அரசு சிறுபான்மையினருக்கு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை எடுத்து சொல்லி அதற்கு பின்னால் சில அறிவிப்புகளை, நான்கு முக்கியமான அறிவிப்புகளை நான் வெளியிட்டேன்.
அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த நிகழ்ச்சியை பற்றி பேசின நிறைய பேர் எங்களுடைய தேவைகளை எல்லாம் கோரிக்கைகளை வைப்பதற்கு முன்னாலேயே அதை உணர்ந்து செஞ்சு தரீங்கன்னு பாராட்டி பேசுனாங்க. உங்களுக்காக நமது அரசின் மூலமாக நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய திட்டங்களை நான் பல்வேறு மேடைகளில் பட்டியலிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். சிறுபான்மை மக்களோட நலன்களை பாதுகாக்கணும், உங்களோட வாழ்க்கையில ஒளி நிலை பெறணும், பார்த்து பார்த்து திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் சிலவற்றை மட்டும் ஹைலைட்டாக சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். கல்வி எனும் பேராயுதத்தை அனைவர்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரையும் வளர்த்தெடுக்கணும்னு கல்விக்காக நாம் எவ்வளவு திட்டங்களை முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்கோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதோட தொடர்ச்சியாக சிறுபான்மையின கல்லூரி மாணவர்களுடைய நலன் கருதி சென்னை மற்றும் கோவை மாவட்டங்களில் நூற்றி முப்பது மாணவர்கள் பயனடையக்கூடிய அளவுக்கு புதிய விடுதிகளை தொடங்கியிருக்கிறோம். சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்காக பதினான்கு கல்லூரி விடுதிகளில் நூலகம், உடற்பயிற்சி கருவிகள், விளையாட்டு கருவிகள் இப்படி பலவற்றை ஏற்படுத்தியிருப்பதோடு அந்த மாணவர்களுடைய தனித்திறன் மற்றும் ஆங்கில பேச்சாற்றலை உயர்த்தணும் என்கிற அந்த பயிற்சியை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மாணவ மாணவியருடைய விடுதிகளில் தங்கி படிக்க அவங்களுடைய அவங்களுடைய பெற்றோர்களுக்கான ஆண்டு வருமான உச்ச வரம்பையும் பல்வகை செலவின தொகையும் உயர்த்தி இருக்கிறோம். இதனால் இதுவரைக்கும் எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பள்ளி மாணவ மாணவியருக்கும் மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு கல்லூரி மாணவ மாணவியருக்கும் பயனடைஞ்சிருக்கிறாங்க. கிராமப்புற மாணவிகள் இடைநிற்றல் இல்லாமல் கல்வி கற்கணும், அதற்காக ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி மூவாயிரம் மாணவிகளுக்கு ஆறு கோடியே ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை. வெளிநாடுகளில் உயர்கல்வி பயில சிறப்பான திட்டம். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கிற தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை. சிறுபான்மையினால் நடத்தப்படக்கூடிய நானூற்றி ஐம்பத்தாறு கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர அந்தஸ்து சான்றிதழ்களை வழங்கியிருக்கிறோம்.
பொருளாதாரத்தில் பின்தங்கின சிறுபான்மையின பெண்கள் முன்னேற்றம் அடைகிறதுக்காக ஆயிரம் பேருக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்துவ மக்கள் ஜெருசலேமிற்கு புனித பயணம் செய்வதற்கான மானியத்தை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயாகவும் கன்னியாஸ்திரிகளுக்கு அறுபதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி இருக்கிறோம். ரெண்டு கோடியே எண்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி நாலு தேவாலயங்களை புனரமைச்சிருக்கிறோம். சென்னை மாவட்டத்தில் வெஸ்லி தேவாலயத்தை ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாயில புனரமைச்சிருக்கிறோம். புனித தோமையர்மலை தேவாலயத்தை ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் புனரமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சென்னையில் இருக்கிற உங்களுக்கு கல்லறை தோட்டங்களில் நிலவக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நல்லா தெரியும். அதனால தான் நம்ம அரசில் கிறிஸ்தவர்களுக்கான அடக்கஸ்தலங்கள் அமைக்க புதிய நிலம் கையகப்படுத்தப்படும். சென்னையில் ஏற்கனவே இருக்கிற அடக்கஸ்தலங்களில் மீண்டும் அடக்கம் செய்யறதுக்கு இருந்த நிபந்தனைகளையும் தளர்த்தி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, பத்தொன்பது கல்லறை தோட்டங்களை புனரமைச்சிருக்கிறோம். திருநெல்வேலி, தேனி, ராமநாதபுரம் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட பதிமூணு மாவட்டங்களில் கல்லறை தோட்டங்களுக்கு சுற்றுச்சுவரை அமைக்க ஐந்து கோடி ரூபாய் நிதியை விடுவிச்சிருக்கிறோம். இப்படி என்னால் பல மணி நேரத்துக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்லிக்கிட்டே போக முடியும். அந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறோம். இன்னமும் செய்வோம், செய்வோம், செய்வோம். திருநெல்வேலியில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நான்கு அறிவிப்புகளை வெளியிட்டேன். அப்போ சொன்னேன், இனிகோ கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியுமான்னு. அதனால் இந்த விழா மேடையிலையும் சிரித்துக்கொண்டே ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கிறார். எங்கே போனாலும் கோரிக்கை வைக்கிறதா ஒரு வேலை. அதுக்கான அறிவிப்பை இப்போதே வெளியிட நான் விரும்புகிறேன். இப்போ மேடையில் ஒரு அறி ஒரு கோரிக்கை கொடுத்தார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டிட விதிமுறைகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி உள்ள மதச்சார்பான கட்டிடங்களுக்கு மாவட்ட ஆட்சியாருடைய ஆட்சியருடைய என்ஓசியை வலியுறுத்தாம திட்ட அனுமதி வழங்கப்படும்.
இதோட நிறுத்திக்கிங்க. இந்த காலத்துல திட்ட அனுமதி வேண்டி விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய மதச்சார்பான கட்டங்களுக்கும் இது பொருந்தும். இனிகோவின் கோரிக்கைகள் இனி இல்லை என சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவிப்புகள் செஞ்சாச்சு. அதனால நீங்க எப்பவும் போல நம்ம அரசோட சாதனை திட்டங்களை நீங்க எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போய் நமக்கு பக்கபலமாக இருக்கணும்னு அன்போடு நான் உங்களை உரிமையோடு கேட்கிறேன். நாட்டில் வாழும் சிறுபான்மையின மக்கள் அனைவரும் இன்றைக்கு என்ன மாதிரியான அச்ச உணர்வோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கே அச்சத்தை வர வைக்கக்கூடிய எதேச்சதிகார சக்திகள் எதிர்க்கிற திறனும் கோரிக்கைகளும் அந்த உணர்வும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கு. அதனால தான் எஸ்ஐஆர் நடவடிக்கையின் போதும் சரி, இப்பவும் சரி, உங்க எல்லாருடைய வாக்குரிமையும் உறுதி செய்ய உறுதியோடு களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்கோம். நாட்டில் அன்பொழி நடத்துகிற சமத்துவத்தை விரும்புகிற சக மனிதர்களை, சக சகோதரிகளை நினைக்கிற மக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறோம். ஜனநாயகத்தில் இந்த வலிமைமிக்க சக்திகள் ஒன்று சேர்ந்து மக்களும் ஆதரவாக இருக்கும்போது எந்த பாசிச சக்திகளாலும் சக்திகளாலும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு துணையா திராவிட முன்னேற்ற கழகமும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியும் உறுதியாக இருக்கும். அதேபோல் என்றைக்கும் நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்கணும்னு கேட்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்கள் வீட்டு பிள்ளை ஸ்டாலின் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.